அவர்கள் உடலிலே அணிந்த பனியனில் தமிழர்களே வருக, தமிழுக்கு இருக்கை தருக என்று போட்டிருந்தது. அதை பார்க்கும் பொழுது ஒரு கணம் தமிழர்கள் மட்டும்தான் தமிழுக்கு இருக்கை தர வேண்டுமா என்ற கேள்வி எழுகிறது. இருந்தாலும் நாம் இங்கே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு இருக்கை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு எதிர்வினைகளும் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று காலை தினமலர் இதழில் என்னுடைய நீண்ட நாளைய நண்பர் ஞானி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். தமிழ் இருக்கை ஹார்வர்டில் இருப்பதற்கு ஏன் தமிழர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். தமிழ்நாட்டிலே 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு கூட அரிச்சுவடியும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தெரியவில்லை, அவர்களை முன்னேற்ற வேண்டாமா என்று கேட்டிருந்தார்கள். முன்னேற்ற வேண்டும் தான். முன்னேற்ற வேண்டும் என்று கூறுகின்ற அதே வேளையில் ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு இருக்கை வேண்டும் என்ற அந்த கோரிக்கை ஒன்றுக்கொன்று முரண்பட்டதில்லை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திடீரென்று தமிழ்நாட்டில் உள்ள தமிழின் நிலைமை பற்றி யோசிக்கும் பொழுது, நான் சட்ட உலகத்தில் இருந்து வருவதனால் இன்றைக்கு முகநூலிலே ஒரு பதிவு செய்திருந்தேன். 1879ஆம் வருடம் மாயவரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை அவர்கள் பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதினார்கள். அந்த புத்தகத்தினுடைய கதைக்கு எந்த விதத்திலும் பொருந்தாத வகையில் கடைசி பகுதியில் அவர் வழக்கறிஞர்களுக்கு சில ஆலோசனை சொல்கிறார்கள். 42வது பகுதியிலே அவர் இங்கே உள்ள நீதிமன்றங்களில் ஏன் வக்கீல்கள் தமிழில் வாதாடுவதில்லை என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தமிழ் தெரிந்த நியாயவாதிகளிடம் வக்கீல்கள் இங்கிலீஷிலே ஏன் வாதாடுகிறார்கள் என்ற மனக்கவலையை அவர் தெரிவித்திருந்தார்கள். நீதிமன்றத்தில் மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலும் தமிழுக்கு உரிய இருக்கை இங்கே இல்லை. ஆனாலும் ஒரு அந்நிய நாட்டில் ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு ஒரு இருக்கை ஏற்படுத்த வேண்டும், அதற்கு பொருளாதாரம் தேவை என்ற முறையில் மிக பெரும் தமிழர்கள் வாழும் நிலப்பகுதியான தமிழ்நாட்டிலே அதற்கான நிதி கேட்டாமல் வேறு எங்கே கேட்பார்கள் என்ற கேள்வி நான் இங்கே எழுப்பிக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தமிழ்நாட்டிலே உள்ள தமிழை வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும், உங்களுக்கு வேண்டிய நிதியெல்லாம் நீங்கள் வேறு இடத்திலே திரட்டிக் கொள்ளுங்கள் என்று நண்பர் ஞானி கேட்டிருப்பார்கள். அவர் ஏன் கேட்டார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு தமிழ் ஒரு உயிரோட்டத்துடன் இருக்கிறது என்றால் அது எழுத்து தமிழாக இருக்கலாம், இசை தமிழாக இருக்கலாம், நாட்டிய தமிழாக இருக்கலாம், எந்த தமிழாக இருந்தாலும் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய ஆதரவில்லாமல் அது இன்றைக்கு உயிரோட்டமாக இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
நான் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் பொழுது பல இசைக்கலைஞர்கள் என்றைக்காவது ஒரு நாள் அமெரிக்காவுக்கு செல்வார்கள், என்றைக்காவது ஒரு நாள் இங்கிலாந்து நாட்டுக்கு செல்வார்கள். ஆனால் இன்றைக்கு பல பேர் சீசன் டிக்கெட் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டிலே உள்ள இசைக்கலைஞர்கள் அல்லது திரைக்கலைஞர்கள் அல்லது நாடகக் கலைஞர்கள் அல்லது எழுத்துக் கலைஞர்கள் யாராக இருந்தாலும் இன்னைக்கு புலம்பெயர்ந்த தலைவருடைய அவருடைய நன்றி, அவருடைய பாராட்டுதலில் தான் இன்றைக்கு இசைக்கு வருகிறார்கள். அதை நான் என்றாக இன்றைக்கு சொல்ல முடியும். இன்றைக்கும் தமிழ் உயிரோட்டம் இருக்கிறது என்றால் அது புலம்பெயர்ந்த தமிழால் தான். அப்படிப்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஆதரவிலே செழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மொழிக்கு அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கும்போது தமிழ்நாடும் எழுந்து நிற்க வேண்டும். நான் இது ஒரு சிறிய விஷயமாக சொல்லவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் ஒரு வருடத்திற்கு 25,000 கோடி ரூபாய் அளவுக்கு எக்ஸைஸ் டியூட்டி கொடுத்து குடித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்கக்கூடிய தொகை அதிலே ஒரு மிக சிறிய விழுக்காடு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தமிழரிடம் பணம் இல்லை என்ற பிரச்சனை இல்லை, பொருளாதாரம் இல்லை என்ற பிரச்சனை இல்லை. தமிழர்களிடம் இன்றைக்கு உள்ள பிரச்சனை அவருடைய இதயத்திலே இந்த அவருடைய மொழி இல்லை என்பதுதான் பிரச்சனை. நான் சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கும் பொழுது சட்டக்கல்லூரி கட்டடத்திற்கு பின்னால் சில கல்லறைகள் இருந்தன. ஒரு காலத்தில் அந்த உயர்நீதிமன்ற வளாகமே கல்லறையாக இருந்த வளாகம்தான். அதில் குறிப்பாக ஒரு கல்லறை இன்றைக்கும் இருக்கிறது. நாங்கள் எல்லாம் காலை படித்து முடித்து திரும்பி போகும்போது அந்த சட்டக்கல்லூரி காவல் நிலையத்து பக்கத்தில் அந்த கல்லறை பார்ப்போம். அது புழுதி படிந்து பல செடிகள் எல்லாம் வளர்ந்திருந்தது. அந்த கல்லறையிலே சிறிய முறையிலே அது இந்த கல்லறை ஏல் என்பவரை இங்கே புதைத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், யார் என்ற ஏல்? ஏனென்றால் அப்பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்திலே உரையாற்றி திரும்பி வந்த நேரம். அப்பொழுது எங்களுக்கும் ஏல் என்றால் என்ன தெரியும். பின்னால் விசாரித்த பொழுது இங்கே புதைக்கப்பட்டிருந்த அந்த ஏல் அவர்தான் அந்த பல்கலைக்கழகத்தை அமெரிக்காவில் ஆரம்பித்தார் என்பதை விவரத்தை நான் தெரிந்து கொண்டேன். எங்கோ சென்னையிலே துயிலிருக்கூடிய ஒரு ஏல் அமெரிக்காவிலே ஒரு பல்கலைக்கழகம் அரைக்க வேண்டும் என்றால், அதே அமெரிக்காவிலே உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே ஏன் தமிழுக்கு இருக்கக்கூடாது என்ற கேள்வியும், அதற்கு ஏன் தமிழர்கள் தங்கள் பங்காற்ற வேண்டும் என்ற பதிலையும் நாம் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக என்னை பொறுத்தவரை இந்த திட்டத்திற்கு தமிழ் மக்கள் மிக அதிகமாக ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மேலும் ஒரு காரணம் எனக்கு தோன்றுகிறது. தமிழ்நாட்டிலே தமிழ் வளரும் பொழுது அதை ஒட்டி சில சப்ஜெக்டிவ் என்று சொல்வார்கள், சில தனிப்பட்ட மாச்சரியங்கள், சில தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள், அரசியல் பாகுபாடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்திலே சமீபத்திலே 2016ஆம் வருடம் சென்னை பல்கலைக்கழகம் திடீரென்று புதுமைப்பித்தன் கதைகளை ரத்து செய்து விட்டார்கள் பாடத்திட்டத்தில். சில வருடங்களுக்கு முன்னால் கவிஞர் இன்குலாப் அவர்கள் எழுதிய கவிதையை மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்துடைய முதுநிலை பாடப்பகுப்பாக வைத்திருந்தார்கள். அதையும் ரத்து செய்து விட்டார்கள். ஏனென்றால் அதில் சிலருடைய விமர்சனங்கள், சிலரை பற்றிய கூறிய கருத்துக்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு தமிழ்துறை என்றாலும் கல்வி நிலையங்கள் தமிழ் என்றாலும் அங்கே அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வருவதை பார்க்கிறோம். ஆகவே இந்த அரசியலுக்கும் இந்த புவி நிலத்திற்கும் அப்பாற்பட்டு ஒரு பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருந்தால் நிச்சயமாக அதனுடைய செழிப்பு வேறு விதமாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே மேலும் ஒரு காரணத்திற்காக தமிழ் இன்னும் இந்த உணர்ச்சி கொந்தளிப்பில், இந்த அரசியல் மாச்சரியங்கள் பங்கு கொள்ளாமல் மிக உன்னதமான முறையில் வளர வேண்டும் என்றால் நம்மை தாண்டி ஒரு பல்கலைக்கழகத்திலே இருக்கும் பொழுது அதற்கான ஒரு தெளிவான வரையறையும் தெளிவான வளர்ச்சியும் இருக்கும் என்று சொல்லி இந்த திட்டத்தை ஆரம்பித்த நண்பர்களுக்கு எனது நன்றி. எங்களால் முடிந்த அளவு எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி கவிஞர் நமது நண்பர் ஞானி அவர்களுடைய கருத்துக்களை நான் வன்மையாக மறுக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.